இந்தியாவில் வாக்குப்பதிவை அதிகரிக்க அமெரிக்க நிதியை பயன்படுத்தவில்லை என நடுவண் நிதியமைச்சகம் விளக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 64,440 ரூபாய்க்கு விற்பனை. இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் மருத்துவர் ராமதாஸ் உறுதி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என கூறுவது கோழைத்தனமானது என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அன்புமணி கண்டனம். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடன் தமிழக அரசு இன்று பேச்சுவார்த்தை. புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை வழக்கில் கைதான 3 பேர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை. அமெரிக்காவிலிருந்து நான்காவது கட்டமாக பனாமா வழியாக நாடு கடத்தப்பட்ட 12 இந்தியர்கள் தாயகம் வருகை. கும்பமேளாவில் பெண்கள் நீராடும் காணொலியை பரப்பிய விவகாரம். 140 சமூக ஊடக கணக்காளர்கள் மீது உத்தரப்பிரதேச அரசு வழக்கு. உக்ரைனில் அமைதி ஏற்படுவதுடன் நேட்டோ அமைப்பில் சேர்க்கப்பட்டால் அதிபர் பதவியிலிருந்து விலகத் தயார் என ஜெலன்ஸ்கி அறிவிப்பு.